ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். தேவன் எத்தனை பிரியமாய் இருந்திருந்தால் தான் படைத்த படைப்புகளில் எல்லாவற்றிலும் மனுஷனை மேன்மையாக வைத்தார். அவன் மீது அன்பையும் பிரியத்தையும் வைத்தார். அப்படிப்பட்ட பிரியமாய் இருந்த ஆதாம் ஏவாளை தேவனுக்கு இடையிலே பெரிய ஒரு பிளவை உண்டு பண்ணினது யார் என்று கேள்வியை கேட்கிற பொழுது சர்ப்பத்தின் தந்திரமும் சூழ்ச்சியையும்.